அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா சுற்றி கோவில் அதிகமாக இருக்காது, நம்ம ஊர் மாதிரி அதிகமாக இருக்காது.
ஆமா, அங்கங்க இருக்கும்.
ஆனால் ஆனால் அவங்க உடனே ஒரு எந்திரிச்சாங்க கூட குருவாயூரப்பா அப்படிம்பாங்க.
ஆமா.
ஸோ என்ன எனக்கு சோதனை குருவாயூரப்பா, எதுக்கு எடுத்தாலும் குருவாயூரப்பா.
குருவாயூரப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், குரு வாயு ஊர் தான் அது.
ஆ.
அதனால குரு வாயு ஊர். அதனால காலப்போக்கில் குருவாயூர். அப்போ குருன்னா குழந்தை, அதுக்கு வாயில சோறு ஊட்டுறதுக்காக அந்த ஊர், அதனால குருவாயூர்.
ஓ!
அது நீங்கள் பிரித்து பார்த்தா எப்படி இருக்குதுங்க?
ஓ!
குருன்னா குழந்தை, அந்த வாயில சோறு ஊட்டுறதுக்காக குருவாயூர்னு தானே பேருங்க.
ஆமா.
அந்த ஊரில் நடக்கிறனால குருவாயூர்.
ஓ!
அந்த ஊருக்கு அந்த குழந்தை ஃபேமஸ்ன்னா அப்போ அந்த ஊரில் குருவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதனால தான் பெரிய பெரிய சாஸ்திரிகள் எல்லாம், பெரிய பெரிய மாடாதிபதிகள் எல்லாம், பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருந்து பூஜை பண்ணி கொடுப்பாங்க.
ம்ஹ்ஹ்ம். ஓ!
அதனால குழந்தை கொண்டு போய் பிறந்த குழந்தைய ஆறு மாதத்தில் சோறு ஊட்டுறாங்கன்னா முத முதன்னு அங்கிருந்து சாமி அவர் சாப்பிட்ட பிரசாதத்தை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு அந்த குழந்தை முழுங்கிருச்சுன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை டேஸ்டான சாப்பாடையும் உணவை அருந்தருக்கு அது தயார் நிலையில் ஆயிருச்சு என்று பொருள்.
ம், ம். ம். தயார்.